ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. வேதங்களே மலைகளாக வந்து தவம் செய்ய அந்த மலையின் மீதே சிவபெருமான் லிங்க ரூபமாக நமக்கு அருள்பாலிக்கும் தொண்டை நாட்டு சிவஸ்தலம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மிக அற்புதமான, மிக மிக பழமையான, மிக பழமையானன்னு சொல்லும்போது 2000 வருடம் பழமையான எண்ணற்ற சிறப்புகள் நிறைந்த சிவபெருமான் கோவில். அந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலுக்கு எப்படி போகலான்னு இப்போ நம்ம பார்க்கலாம். நாம் பார்க்க போகிற கோவில் Vedhagireeswarar திருக்கோவில் திருக்கழுக்குன்றம். திருக்கழுக்குன்றம் கோவிலில் தாழக்கோயில், மலைக்கோயில்னு ரெண்டு கோவில் இருக்குது. மலைக்கோவிலில் Vedhagireeswarar அருள்பாலிக்கிறார். தாழக்கோவிலில் பக்த அச்சலேஸ்வரரும் அம்பாள் திரிபுரசுந்தரி அம்பாளும் அருள்பாலிக்கிறாங்க. இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது தாழக்கோவில் தான். இந்த கோவில் செங்கல்பட்டுலேருந்து 14 கிலோமீட்டர் தூரத்துலேயும் மகாபலிபுரத்துலேருந்து 17 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு செங்கல்பட்டு, தாம்பரம், மகாபலிபுரம் எல்லா இடத்துலேருந்துமே பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. நம்ம அது மூலமாக ஈஸியாக இந்த திருக்கழுக்குன்றம் கோவில் வாசல்லே பார்த்திங்கன்னா பஸ்ஸெல்லாம் வந்து நிற்குது. அங்கேயே போய் நம்ம இறங்கிக்கலாம். நம்ம கோவில்கிட்ட நெருங்கிட்டோம். கோவில் கோபுரத்தை பாருங்கள். அருள்மிகு Vedhagireeswarar திருக்கோவில், அருள்மிகு பக்தவச்சலேஸ்வரர் சன்னதி, அருள்மிகு Thiripurasundari அம்மன் சன்னதி. இந்த பக்தவச்சலேஸ்வரர் Thiripurasundari அம்மன் கோவில் இது வந்து தாழக்கோவில். இது வந்து அம்பாளுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். ஏன்னா நம்ம வந்து சிவபெருமான சுயம்புவாக பார்த்துருப்போம், பெருமாளையும் சுயம்புவாக பார்த்துருப்போம். இங்கே வந்து அம்பாள் சுயம்பு வடிவாக உருவானவள். அதனால இது அம்பாளுக்கு ரொம்ப சிறப்பான ஸ்தலமாக சொல்லப்படுது. இப்போது நம்ம கோவிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். இந்த கோவில் 7 நிலை ராஜகோபுரத்தோடு அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைஞ்ச உடனே எதிர்க்க மண்டபம் இருக்குது. இந்த கோவில் நால்வர்கள்னு சொல்லப்படுற அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகியோர்களால் பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கு மாணிக்கவாசகருக்கு தனி சன்னதி இருக்குது. உள்ளே நுழைஞ்ச உடனே எதிர்க்க இருக்க 4 கால் மண்டபம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட ஆஃபீஸ் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சிற்ப வேலைப்பாடு உள்ள மண்டபங்கள்லாம் இருக்குது. இந்த கோவிலுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு 16 கால் மண்டபம் இருக்குது. அங்கேயும் நிறைய வேலைப்பாடுகள் கொண்ட சிற்பங்கள்லாம் இருக்குது. அந்த சிற்பங்கள்லாம் வந்து இந்த கோவிலுடைய பழமையை நல்லா பறைசாற்றுவதாக இருக்குது. இங்கு துவாரபாலகர்களாக விநாயகரும் முருகரும் இருக்காங்க. இந்த விநாயகருக்கு வண்டுவன விநாயகர்ன்ற பெயர் உண்டு. நம்ம விநாயகரையும் முருகரையும் தரிசிச்சுட்டு உள்ளே போகும்போது நேர் எதிரில் பக்த வச்சலேஸ்வரர் இருக்கார். எல்லா சிவன் கோவில்லையும் நந்தி கருவறைக்கு எதிரில் இருக்கும். இந்த கோவிலில் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறது இந்த கோவிலில் இருக்க ஒரு அதிசயம். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இந்த கோவிலில் எண்ணற்ற சிறப்புகள் இருக்குன்னு. இந்த கோவிலில் என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு நம்ம முதல்ல பார்க்கலாம். மாணிக்க வாசகருக்கு இறைவன் வந்து குரு வடிவாய் காட்சியளித்த தலம் இது. சுந்தரர் சிவபெருமானிடம் பொன் பெற்ற தலம். அடுத்தது கோடி ருத்ரர்கள் தவம் செஞ்சு இங்கே முக்தி அடைஞ்சிருக்காங்க.
ஞானசம்பந்தர் இறைவன் காதலித்து உறையும் இடம் கழுகுன்றம் என்று இறைவனை மகிழ்ந்து போற்றிய இடம். அதே மாதிரி பட்டினத்து சுவாமிகள் என் உடல் வீழும்போது நீதான் எனக்கு துணைன்னு சிவபெருமானை உருக்கமாக இங்கே பாடி வழிபட்டிருக்காரு. நம்ம இப்போ கோவில் பிரகாரத்துக்குள்ளே சுற்றிட்டுருக்கோம். பெரிய பெரிய தூண்களோடையும் பிரம்மாண்ட சிற்பங்களோடையும் கோவில் பழமை மாறாமல் இன்னும் அந்த அழகோட மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. சுற்றி 63 நாயன்மார்கள், 4 தேவார குரவர்கள், அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி, பைரவர் சன்னதி, ஏகாம்பரநாதர், ஜம்புகேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர் எல்லாருக்கும் இங்கே தனித்தனி கோவில் மாதிரி இந்த கோவிலுக்குள்ளேயே அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி மாணிக்க வாசகருக்கும் இங்கே தனி சன்னதி இருக்குது. ஆத்மலிங்கமும் இங்கே அமைச்சிருக்காங்க. ஆத்மலிங்கம் சொல்லும்போது அந்த பீடம் மட்டும்தான் இருக்கும், அங்கே லிங்க பானம் இருக்காது. அது ஆத்மலிங்கத்துக்கு தனி கோவில் மாதிரி வச்சுருக்காங்க. திருக்கழுகுன்றம்னு சொல்லும்போதே எல்லாருடைய நினைவுக்கும் வருவது திருக்கழுகுன்றம் அந்த சங்கு தீர்த்தத்தில் உருவாகிற சங்கு தான். இங்கு உருவாகிற சங்கு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் உருவாகும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் கன்னி லக்னத்தில் நுழையும் போது தான் இங்கே சங்கு உருவாகிறதா சொல்லப்படுது. பொதுவாகவே சங்குங்கிறது ஒரு கடலில் உருவாகிற ஒரு பொருள். அது இந்த மாதிரி குளத்துல உருவாகிறது ஒரு அதிசயமான ஒரு விஷயம். இன்றளவும் இது நடந்துட்டு வருது. இந்த குளத்தில் சங்கு தோன்றுவதற்கு அறிகுறியாக தோன்றுவதற்கு முன்னால் நொர நொறையாக வருவதை நம்ம பார்க்க முடியும். நிறைய பேர் அதை பார்த்தும் இருக்காங்க. இந்த குளத்துல கிடச்ச இது வரைக்கும் உருவான சங்கெல்லாம் எடுத்து பத்திரப்படுத்தி ஆபரண அறையில் வச்சு பூஜித்து வந்துட்டுருக்காங்க. எல்லா சிவன் கோவில்லையும் பைரவர் இருப்பார், வாகனமாக நாய் இருக்கும். இந்த கோவிலில் இருக்க பைரவருக்கு நாய் வாகனம் கிடையாது. இங்கே 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு உருவாகிற நேரத்தில் லட்சதீப பெருவிழா கொண்டாடுறாங்க. அதே மாதிரி அந்த சங்கு தீர்த்த புஷ்கரணியாகவும் அங்கே கொண்டாடுறாங்க. கும்பகோணத்தில் எப்படி 12 வருஷத்துக்கு ஒரு முறை மகாமகமோ அதே மாதிரி 12 வருஷத்துக்கு ஒரு முறை கும்பமேளான்னு சொல்கிறோம் இல்லையா வடநாட்டிலலாம், அந்த மாதிரி இங்கேயும் 12 வருஷத்துக்கு ஒரு முறை சங்கு தீர்த்த புஷ்கரணின்ற பெருவிழா கொண்டாடப்பட்டு வருது. நாங்கள் போன அன்னைக்கு அங்கே உழவார பணி செய்யறதுக்காக சிவனடியார்கள் நிறைய பேர் அங்கே வந்திருந்தாங்க. இந்த சங்கு தீர்த்தம் உருவாகிற குளம் ஒரு மூலிகை தடாகம். மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், சித்தப்பிரமை பிடித்தவர்கள்லாம் இந்த குளத்துல 48 நாட்கள் தொடர்ந்து மூழ்கி எழுந்து இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டு வரும் பொழுது அவர்கள் முழுமையாக குணமடைந்து வரும் அதிசயமும் நடக்குது. அதே மாதிரி தீராத வியாதியும் தீருது. இங்கே குழந்தை வரத்துக்காகவும் திருமண பேருக்காகவும் நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணி அவங்க பிரார்த்தனை நிறைவேறிட்டும் வந்துட்டுருக்கு. இந்த கோவிலுக்கு மார்க்கண்டேய முனிவர் வழிபட்டுட்டு போயிருக்காரு. மார்க்கண்டேயனுக்கு 16 வயது முடியும் பொழுது யமதர்மராஜன் உயிரை பறிக்க வந்தார். மார்க்கண்டேயனுக்காக சிவபெருமானே யமனை காலால் எட்டி உதைத்தார் இல்லையா? அப்பேற்பட்ட மார்க்கண்டேய முனிவரே இங்கே வந்து சிவபெருமானை வழிபட்டிருக்காரு. அவர் வந்து இங்கே வழிபடும் பொழுது சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ண நினச்சிருக்காரு. அப்போது எதில் அபிஷேகம் பண்ணுறது தெரியாமல் அவர் இருந்தபோது பக்கத்தில் இருந்த குளத்துல ஒரு சங்கு உருவாயிருக்கு. அதை பார்த்த உடனே இந்த சங்கால் எடுத்து நம்ம அபிஷேகம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவர் பண்ணியிருக்காரு. அவர் இந்த கோவிலுக்கு வரும்பொழுது குரு பகவான் கன்னி ராசிக்கு வந்த நேரம் அப்போ சங்கு உருவானதுனால ஒவ்வொரு முறையும் 12 முறைக்கு ஒரு வாட்டி அதே மாதிரி சங்கு உருவாயிட்டே வந்துட்டுருக்கு. நம்ம கீழே இருக்க கோவில்லேருந்து இப்போ மலைக்கோவிலை பார்க்க முடியும். அங்கேருந்து இருக்க வியூ தான் இப்போ காமிச்சிருக்கோம். திருக்கழுக்குன்றம் சொல்லிட்டு இந்த க்ஷேத்திரத்துக்கு எப்படி பேர் வந்து நம்ம பார்க்கலாம். பிரம்மதேவருக்கு 8 மானச புத்திரர்கள் இருந்தாங்க. அதில் வந்து சாருப்பிய பதவிக்காக எல்லாரும் தவம் இருந்தாங்க. முடிவில் சாருப்பிய வரம் கேட்பதுக்கு பதிலாக அந்த வார்த்தை மாறி சாயுட்சயன்னு வரம் கேட்டதால் அவங்க கழுகாக மாறிட்டாங்களாம். ஆக 8 பேரில் ரெண்டு ரெண்டு பேராக ஒவ்வொரு யுகத்துக்கு 2 பேருங்கிற கணக்குப்படி ஒவ்வொரு யுகத்துலேயும் ரெண்டு ரெண்டு பேராக பிறந்து இந்த கோவிலுக்கு வந்து சிவபெருமானை வழிபட்டு மலைக்கோவில் உச்சியில் சக்கரை பொங்கல் நைவேத்தியத்தை சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க சில வருடங்களாக இப்போது வரதில்லை. அவங்களோட சாபங்கள் நீங்கி அவங்க முக்தி அடைஞ்சாலும் அடைஞ்சிருக்கலாம். இங்குள்ள சுவாமியோட பெயர் Vedhagireeswarar, பக்த அச்சலேஸ்வரர். அம்பாள் பெயர் Thiripurasundari. இங்கே தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா வாழை மரம். இங்குள்ள தீர்த்தம் சங்கு தீர்த்தம். இந்த மலையை சுற்றி நிறைய புண்ணிய தீர்த்தங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. 12 தீர்த்தங்கள். அதெல்லாம் என்னென்னா இந்திர தீர்த்தம், சம்பு தீர்த்தம், ருத்ர தீர்த்தம், வசிஷ்ட தீர்த்தம், மெய்ஞான தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், மார்கண்ட தீர்த்தம், கோஷீக தீர்த்தம், நந்தி தீர்த்தம், வருண தீர்த்தம், அகலிகை தீர்த்தம், பட்சி தீர்த்தம். இந்த 12 தீர்த்தங்களும் இந்த மலையையும் கோவிலையும் சுற்றி அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு வருடமும் நடக்கும் சித்திரை திருவிழா இந்த கோவிலில் மிகச் சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வரும் பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் இந்த நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா பக்தர்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து சிவபெருமானை வழிபட்டு போகிறாங்க. அதுவும் இல்லாமல் பௌர்ணமி கிரிவலம் வந்து இந்த கோவிலில், அதாவது மலைக்கோவிலில் ரொம்ப சிறப்பாக விசேஷமாக நடைபெற்று வருது. இது வந்து முருகன் சந்நிதி. அது ஒரு தனி கோவில் மாதிரி இங்கே இருக்குது. இந்த ஊருடைய புராதன பெயர் கழுகுன்றம், கதலிவனம்லாம் அழைக்கப்பட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இது திருக்கழுகுன்றம்னு அழைக்கப்பட்டு வந்திருக்கு. இந்த கோவில் 12 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைஞ்சிருக்கு. அதனால் இது நல்ல பெரிய கோவிலாகவே இருக்குது. இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது அம்பாள் சன்னதி. அம்பாள் பெயர் Thiripurasundari அம்பாள். இந்த அம்பாள் தான் இந்த கோவிலோட மிகச்சிறப்புன்னு சொல்லலாம். அம்பாள் இங்கு சுயம்புவாக உருவானவங்க. இங்குள்ள அம்பாள் வந்து அஷ்டகந்த மூலிகையால் உருவாக்கப்பட்டிருக்கு. பழனியில் போகர் எப்படி பழனி முருகர் சிலையை உருவாக்கினாரோ அவர் தான் இந்த அம்பாளையும் உருவாக்கினதாக சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் இருக்க 7 Thiripurasundari ஆலயங்களில் இந்த திருக்கழுக்குன்றம் திரிபுரசுந்தரி ஆலயம்தான் முதன்மையானதும் பழமையானதும் கூட. இங்குள்ள அம்பாள் அஷ்டகந்த மூலிகையால் உருவாக்கப்பட்டதுனால அம்பாளுக்கு தினமும் இங்கே அபிஷேகம் கிடையாது. வருடத்திற்கு 3 முறை மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது இங்குள்ள அம்பாளுக்கு. அது எப்போன்னா ஆடிப்பூரம், நவராத்திரி கடைசி நாள், அதாவது நவமி அன்று, அப்புறம் பங்குனி உத்திரத்தும் போது அம்பாளுக்கு முழுமையாக அபிஷேகம் நடைபெறும். மற்ற நாட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அம்பாளோட பாதத்திற்கு மட்டும்தான் அபிஷேகம் தினமும் நடைபெற்று வருது. இந்த அம்பாளுக்கு கழுத்தில் ஸ்ரீசக்கர பதக்கம் சாத்தப்பட்டிருக்கு. திரிபுரசுந்தரி அம்பாள் 6 அடி உயரத்தோடு அழகான அலங்காரத்தோடு நமக்கு காட்சியளிக்கிறாங்க. அம்பாளுடைய சந்நிதி எதிர்க்க ஒரு மண்டபம் இருக்குது. அங்கே ராசி சக்கரம்லாம் பதிக்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே பரிகார ஸ்தலங்களில் ராசி சக்கரம்லாம் பதிக்கப்பட்டிருக்கும். இந்த கோவிலையும் அம்பாள் சன்னதிக்கு எதிர்க்க இருக்குது. இந்த கோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் உகந்த கோவிலாக சொல்லப்படுது. கன்னிராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு வந்து இங்குள்ள அம்பாளையும் சிவபெருமானையும் வழிபடும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இந்த கோவிலோட தூண்கள்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு சிற்ப வேலைப்பாடோடு அமைஞ்சிருக்கு. இதை பார்க்கும்போதே அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் வியப்பாகவும் இருக்குது. இந்த கோவிலை எப்படி கட்டினாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து பல்லவர் காலத்தில் கட்டின கோவில். இந்த கோவிலோட டைமிங்ஸ் காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், மாலையில் 4 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் இது திறந்திருக்கும். மலைக்கோவில் வந்து ஆனால் சீக்கிரம் மூடிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேவர்களும் முனிவர்களும் மகான்களும் வந்து பாடல் பாடி முக்தி அடைந்த இந்த Vedhagireeswarar கோவிலை நீங்களும் வந்து ஒரு வாட்டி தரிசனம் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் திருக்கழுக்குன்றம் மலைக்கோவிலை பற்றி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.